பல்லடம் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலையில் காளிவேலம்பட்டி பிரிவு என்ற பகுதியில் நாமக்கல் பகுதியிலிருந்து அன்னூர் நோக்கி சென்று கொண்டிருந்த தொண்ணூறாயிரம் முட்டைகள் சுமார் ஆறு லட்சம் மதிப்பிலான சத்துணவு முட்டைகளை ஏற்றிக்கொண்டு சென்று கொண்டிருந்த லாரி ஒன்று காளிவேலம்பட்டி பிரிவு பகுதியில் உள்ள இடைத்தடுப்பான வேக கட்டுப்பாட்டு டிவைடருக்குள்ளாக உள் சென்று வெளியே வரும்போது கட்டடித்து ஓட்டியதால் திடீரென லாரி கவிழ்ந்தது. இது தொடர்பான சிசிடிவி தற்போது வெளியாகியுள்ளது. தொடர்ந்து நாமக்கல் பகுதியைச் சேர்ந்த ஓட்டுநர் நந்தகுமார் என்பவர் சிறு சிறு காயங்களுடன் உயிர் தப்பினார். உங்கள் பர்னிச்சர்ஸ் உங்களின் முதலீடாக மாற வேண்டுமா? ஒரிஜினல் டீக் பர்னிச்சர்ஸ் வாங்குவது தங்கம் வாங்கி வீட்டில் வைப்பது போலத்தான்.
தமிழகத்திலேயே மற்ற கடைகளை கம்பேர் செய்யும் போது நம்ம கடைதான் பெஸ்ட். உடனே வாருங்கள். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை அண்ணா நகர் அருகே ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அளவில் அமைக்கப்பட்டுள்ளது.
சுரேஷ் டிம்பர்ஸ்.